யமுனா, வெண்ணிலா அம்மா எங்கடி இருக்காங்க பாத்தியா? அவங்க இப்போதைக்கு இந்த பக்கம் வரமாட்டாங்கல்ல? நல்லா பாத்துட்டேன், அவங்க காலேஜ் கிரவுண்ட்ல தான் உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அவங்க லைப்ரரி பக்கம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீ கேளு சீக்கிரமா. ஓகே ஓகே, சூப்பர் டி. வெண்ணிலா என்னடி ஆச்சு? நேற்று வந்தாரா? பாத்தியா? பேசுனியா? டீட்டெயில்ஸ் கேட்டியா? சொன்னாரா? ஆமா நிவி, நேற்று அவர் வந்தாரு. சூப்பர் டி. வந்தவர் என்னடி சொன்னாரு? என்ன சொல்லுவாங்க, ஜாதகம் கேட்கறதுக்காக வந்தாங்களாமா. அவங்க வீட்டுல ஜாதகம் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னாங்களாமா. ஆனா அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, ஜாதகம் சும்மா நானா தான் வந்தேன், உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக தான் வந்தேன், உங்களுக்கு கால் பண்ண நீங்க பிக் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், போன் என்கிட்ட இல்ல, அம்மா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டேன். நீ இப்படி சொன்னதுக்கு அவர் என்னடி சொன்னாரு? என்னன்னா அவருக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரியுது, எனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லைங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியுது. நல்லது, அவருக்கு ஓரளவுக்கு தெரியுது. ஆனா அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது? இல்ல நிவி, எனக்கு தெரிஞ்ச அவர் ரொம்ப நல்லவரா தான் தெரியுது. என் பிரச்சனையை அவரால் மட்டும் தான் தீர்க்க முடியும். என்ன என் பிரச்சனை என்னங்கிறது இன்னும் அவர்கிட்ட சொல்ல முடியல, அதான் என் பிரச்சனை. வெண்ணிலா நீ கவலைப்படாத, நாங்க கேட்க சொன்ன டீட்டெயில்ஸை கேட்டியா? அவர் கொடுத்தாரா? அது மட்டும் கொடுத்திருந்தா போதும். கேட்டேன் நிவி, நீ சொன்ன மாதிரியே அவர் எங்க ஒர்க் பண்றாருன்னு கேட்டேன். சோழிங்கநல்லூர்ல உள்ள இன்ஃபோசிஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபோசிஸா? அது எங்க இருக்கு? ஏய் நிவி, அந்த இடம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும்டி. சோழிங்கநல்லூர் போயிட்டு சோழிங்கநல்லூர்ல இருந்து எஸ்ஆர்பி டூல்ஸ் போகணும். எஸ்ஆர்பி டூல்ஸ்ல இருந்து நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங் தான் இன்ஃபோசிஸ். அப்புறம் என்னடி, அதான் யமுனாக்கு அட்ரஸ் தெரிஞ்சிச்சுல, இனிமே எதுக்கு வெயிட் பண்ணணும்? வாங்க போய் முதல்ல அவரை பாத்துருவோம். ஏய் இருங்க, அவசரப்படாதீங்க. நமக்கு அட்ரஸ் தெரிஞ்சிருச்சுதான், அதுக்காக எடுத்தோம் கவுத்தோம் நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. இங்க பாரு, முதல்ல அஜய் அண்ணா கிட்டயும் நரேன் கிட்டயும் அப்புறம் ராகுல் அண்ணா கிட்டயும் இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணுவோம். அவங்க எதனா போய் பேசுறாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா நம்ம போயிட்டு ஏதோ பேச தெரியாம பேசி அதை எதுவும் சொதப்பிடக்கூடாதுல்ல. அதனால அவங்க கிட்ட சொல்லி பார்ப்போம் அவங்க என்ன சொல்றாங்கன்னுட்டு. கரெக்ட் டி, நிவி சொல்றதுதான் கரெக்ட். நிவி நீ சொல்ற மாதிரி நரேன் அண்ணா அப்புறம் ராகுல் அண்ணா அஜய் அண்ணா இவங்க கிட்ட சொல்லுவோம், அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். எது பண்றதா இருந்தாலும் சரி கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க. இன்னும் கல்யாணத்துக்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, கொஞ்ச நாள் தான் இருக்கு. சீக்கிரம் ஏதாவது பண்ணுங்கடி. வெண்ணிலா நீ கவலைப்படாத, நீ இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாச்சுல, இதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். நீ கவலைப்படாம பயப்படாம இரு. வெண்ணி, நாங்க உன் பிரச்சனை என்னன்னு அவர்கிட்ட சொன்னா அவர் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாருல்ல? அப்படிதானே தோணுது, அவர் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாருன்னு தான் தோணுது. ஆனாலும் ஒரு பக்கம் பயமா தான் இருக்கு. நம்ம பேசுறத பேசி பார்ப்போம், கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார் தான். அவர் என்கிட்ட நிறைய தடவை கேட்டுட்டாரு, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமா இஷ்டம் இல்லையா, எதுவா இருந்தாலும் சொல்லு, இஷ்டம் இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் இப்படியே போயிடுறேன், இல்ல இஷ்டம்னாலும் சொல்லு, நான் ரெண்டுத்தையுமே ஏத்துக்கிறேன் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. ஓ ஓகே தாண்டி, நம்ம பேசுறத பேசி பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். சரியா? நீ எதை பத்தியும் கவலைப்படாத. எக்ஸாம்க்கு நல்லா படிச்சிட்டியா? ம் படிச்சிருக்கேன். மனசு முழுக்க ஒரே குழப்பம், கஷ்டம், வருத்தம் எல்லாமே நிறைஞ்சிருக்குடி. இந்த இதோட தான் படிச்சிருக்கேனே. தெரியல எக்ஸாம் கரெக்டாக அட்டன் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியலடி.
வெண்ணிலா சொல்லிடி யமுனா. பாரு, வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேன், கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு எக்ஸாம் கோட்டை விட்டுறாத சொல்லிட்டேன். உனக்கே தெரியும் நமக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். அதனால நல்லா படிடி. நல்லா படிச்சு எக்ஸாமை நல்லபடியாக அட்டன் பண்ணும். நம்ம இந்த கான்வெகேஷனை கண்டிப்பா வாங்கணும், புரியுதா? ஆமாண்டி வெண்ணிலா, யமுனா சொல்றது கரெக்ட். நம்ம இந்த கான்வெகேஷனை கண்டிப்பா வாங்கணும். நம்ம 4 பேரும் எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும்னா நம்ம படிப்புல முதல்ல கரெக்டா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம 4 பேரும் ஒன்றா டிராவல் பண்ண முடியும். சொன்ன கேள்வி வெண்ணிலா, பிரச்சனையும் மனசுல சோகத்தையும் வச்சுக்கிட்டு படிக்காத. எல்லாத்தையும் தூக்கி வெளியில போட்டுட்டு படிப்பை மட்டும் பாரு. நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுடி. ஆனா என் இடத்துல இருந்து பாருங்கடி, என் வலி என்ன வேதனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். வெண்ணிலா, உன் கஷ்டம் என்ன வேதனை என்னன்னு எங்களுக்கு எல்லாமே புரியுதுடி, புரியாமலாம் இல்ல. அதுக்காக நம்ம அதையும் நினைச்சிட்டு ஸ்டடீஸை கோட்டை விட முடியுமா? இங்க பாரு, அதெல்லாம் கொஞ்சம் ஊற வச்சுட்டு படிக்கிற வேலையை பாரு. நல்லபடியா எக்ஸாமை பண்ணு. நம்ம இந்த கான்வெகேஷனை கண்டிப்பா வாங்கணும்டி. கண்டிப்பா மலர், நீங்க சொல்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரியுது. நான் கண்டிப்பா நல்லா படிச்சு எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுவேன். நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம 4 பேரும் கண்டிப்பா இந்த கான்வெகேஷனை வாங்குவோம். அது மட்டும் இல்ல, நம்ம 4 பேரும் எப்பவுமே ஒன்னா தான் டிராவல் பண்ணுவோம். ஓகே வாடி? இது போதுண்டி வெண்ணிலா, நீயே சொல்லிட்டல, கண்டிப்பா நம்ம 4 பேரும் ஒன்னா தான் டிராவல் பண்ணுவோம். இப்போ இல்ல, லைஃப் லாங் ஒன்னா தான் டிராவல் பண்ணுவோம். கண்டிப்பாடி. உங்க கூட இருந்தா என் கஷ்டமே மறந்தது. எனக்கு எப்பவுமே உங்க கூடவே இருக்கணும்னு தான் தோணுது. அவ்வளவுதான், ஃப்ரீயா விடு, மைண்டை ஃப்ரீயா விட்டுட்டு நல்லபடியா எக்ஸாம் அட்டன் பண்ணு. சரி சரி வாங்க, டைம் ஆகுது, எக்ஸாம் டைம் ஆகுது, கிளம்பணும்ல. வெண்ணிலா நீ முதல்ல போ. வெண்ணி நீ முதல்ல கிளம்பு. நம்ம 4 பேரும் ஒன்னா போனா உங்க அம்மா பார்த்துட்டு அவ்வளவுதான், இப்ப பேசுற வாய்ப்பு கூட கிடைக்காம போயிடும். நீ போ. நீலா சொல்லுமனா. சி ஆல் the best, நல்லா எக்ஸாம் பண்ணணும் ஓகேவா? நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா எக்ஸாம் அட்டன் பண்ணணும். <laughs> கண்டிப்பாடி மச்சி, all the best you also. Okay okay, வாங்க நம்ம போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுவோம். நான் முன்னாடி போறேன், பின்னாடி சீக்கிரம் வந்து சேருங்கடி. இங்க நின்னு அரட்டை அடிச்சுட்டு நின்னுடாதீங்க, வாங்க. <laughs> அதுடி மச்சி, இந்த ஃபார்முக்கு வரணும்னா நாங்க ஆசைப்படுறோம். ஓகே ஓகே, நீ ஒரு ஃபார்முக்கு வந்துட்டல அது போதும். சரிடி வெண்ணிலா, நீ கிளம்பு. சரி நான் போறேன். சரிடி வாங்க, வெண்ணிலா போயிட்டா, நம்மளும் கிளம்புவோம். மேடம் ஒரு நிமிஷம் நில்லுங்க மேடம், உங்ககிட்ட கொஞ்சம் என்கொயரி இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எக்ஸாம் போய் அட்டன் பண்ணுங்க. நில்லுடி வரேன். என்கொயரியா? என்னடி? ஆமா ஆமா, என்கொயரியே தான். நில்லுங்க வரோம்.
டேய் மச்சி, எங்கடா போறோம்? எதுவுமே சொல்லாம என்ன வாடான்னா நானும் வந்துட்டேன். ஆனா இப்ப என்ன எங்கேயோ கூட்டிட்டு போறியே. ஐயோ மச்சி, ஒருவேளை என்ன நீ கடத்திட்டு போறியோ? என்னடா சொன்ன? உன்னை கடத்திக்கிட்டு போறேனா? ஆமா, நீ ஒரு வயசு பொண்ணு, இவரை நான் கடத்திக்கிட்டு போறேன். டேய் மூடிக்கிட்டு வாடா. அதுக்கு இல்லடா மச்சி, இப்ப எதுவுமே சொல்லாம சைலண்டா கார்ல தூக்கி போட்டு என்ன கூட்டிட்டு போறேன்னா அப்போ என்ன கடத்திக்கிட்டு தானே போற? டேய் வேணாடா, கோபத்தை கலப்பாத. எனக்கான வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன். நீ என்னடானோ அமைதியா வந்துரு, இல்ல கொலை பண்ணி போட்டுரும் பாத்துக்க.
சக்தி மச்சி, நீ ரொம்ப கோவமா இருக்கே என்ன? நான் சும்மா ஃபன் பண்ணேன்டா, ஃபன் ஃபன். நீ அதை சீரியஸா நினைச்சிட்டியோ? அப்படிலாம் எதுவும் இல்லை. இங்க பாருடா, எங்க கூட்டிட்டு போறனாலும் சொல்லுடா. எனக்கு வேற மீட்டிங் இருக்குடா. டேய், மீட்டிங் எத்தனை மணிக்கு? 12:30க்குடா. 2:30 மணிக்கு தானே? மூடிக்கிட்டு வா, அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிடும். நீ மீட்டிங்கு ஷார்ப்பா கரெக்ட் டைம் அட்டன் பண்ணலாம். வாடா. நானே 1008 வேலையை விட்டுட்டு இவனுக்காக ஓடி வந்திருக்கேன். இவன் லவ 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 லவன்னு இதெல்லாம் பேசிக்கிட்டு வாடா. அதுக்கு இல்ல மச்சி, என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்குதான். இப்போதைக்கும் வாய் மூடாது அப்படிதானடா? இப்ப என்ன உன் பிரச்சனை? எங்க போறோம்னு தெரியணும், அவ்வளவுதானே? ஒரு நிமிஷம் இரு, அவ்வளவுதானே. இப்ப எங்க போறோம் அது மட்டும் சொல்லிட்டீங்கன்னா போதும், அதுவும் போதும்டா. இரு சொல்லிடுறேன். என்னடா மச்சி கேட்டதுல கோவப்பட்டுட்டியோ? காரை நிறுத்திட்டேன். என்னடா? முதல்ல இறங்கு சொல்றேன், இறங்குடா மச்சி. இங்க பாரு, உன்னை நம்பிதான் என் காரையும் எடுத்துட்டு வரல. இப்படி நடு ரோட்லாம் விட்டுட்டு போக கூடாது, சொன்னா கேளு. எது வந்தாலும் நம்ம போய்கிட்டே பேசலாமே. அடி உடச்சி இறங்குடா, உன்னை விட்டுட்டு தான் போவேன் பாரு, இறங்குடா. என்ன மச்சி என்னாச்சு? கார் எதனா பிரச்சனையா இல்ல நீயா காரை நிறுத்திட்டியா? என்னடா எதனா கார் எதனா தள்ளி கிள்ளி விடணுமா என்ன? காரை தள்ளி விட வேணாம்டா, உன்னதான் மேல இருந்து கீழே தள்ளி விடணும். டேய், ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா வாயை மூடிட்டு வரமாட்டியாடா? எங்க எங்கன்னு நொய் நொய் நொய்னு கேள்வி கேட்டுட்டே வருவியாடா? அதுக்கு இல்ல மச்சி, யமுனா காலேஜில் கூட்டிட்டு போய் விடலான்னு நினைச்சேன். அந்த நேரம் நீ கூட்டிட்டு வந்துட்டியா? அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உன்கிட்ட கேள்வி மேல கேள்வியா கேட்டு தள்ளிட்டேன்டா, வேற ஒண்ணும் இல்லடா. அடி என்னடா எப்போ பாரு யமுனா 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 புராணத்தை பாடிட்டு இருக்கேன். டேய் மயக்கத்துல இருக்கலாம்டா, அதுக்காக அதே பொழப்பாவே இருக்கக்கூடாது பாத்துக்க. நான்லாம் இல்ல பாரு, நீ எப்ப பாரு இனியா இனியா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏண்டா நீ எப்ப பாக்குறோமோ அப்ப இருந்துக்கணும், அவ்வளவுதான். ஏன் மச்சி சொல்ல மாட்டேன்? உனக்கு நாள் முழுக்க சிஸ்டர் உன் கூட தான் இருக்கிறாங்க, அவங்க உன் கண்ணெதிரியே இருப்பாங்க. பர்சனல் செக்யூரிட்டியா வேற வச்சிருக்கியா? அப்புறம் அவங்க உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, நீ அவங்கள பார்த்துக்கிட்டே தான் இருப்ப. என் கதை அப்படியா? காலையில காலேஜ் போனா ஈவினிங் தான்டா வருவான். ஒண்ணு காலையில பார்க்கணும், இல்ல ஈவினிங் பார்க்கணும். இப்படி கிடைக்கிற டைம்ல பார்த்ததுனடா உண்டு. அந்த டைம்ல நீ என்ன தள்ளிக்கிட்டு வந்துட்டீன்னா நான் எப்படா அவளை பாக்குறது? டேய் டேய் அடங்குடா, இப்ப நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் ஆகணும், அதுக்கு தான் உன்னை தள்ளிக்கிட்டு வந்தேன். நான் வந்து உன்னை யமுனா கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு வருவேனா? முக்கியமான இடமா? ஆமா, அது என்ன இடம்? உன் மாமனாரை தான் பார்க்க போகணும், அதுக்கு தான் கூட்டிட்டு போறேன். மாமனாரா? டேய் என்னடா சொல்ற, மாமனாரியா? ஆமா, என்னாச்சு? எதனா ஹாஸ்பிட்டல் இருந்து ஃபோன் பண்ணாங்களா என்ன? டேய் மாமனாருக்கு எதுவும் இல்லையே, நல்லா தானே இருக்காரு?
ஐயோடா, இப்பதான் மாமனார் மேல அக்கறை வந்திருக்கு. அது சரி, மாமனாரோட பொண்ணை பார்த்ததும் மாமனாரை மறந்துட்டு அப்படிதானே? அது அது வந்து இல்லடா, மாமனாரோட பொண்ணை பார்த்தாலும் அவர் பார்த்துட்ட மாதிரி தானே. சரி சொல்லுடா, நீ மாமனாருக்கு என்னடா ஆச்சு? டேய், என்னடா சொன்னாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து? வாயக்காலுடா, உன் மாமனாருக்குலாம் எதுவும் ஆகல, இன்னைக்கு உன் மாமனாருக்கு டிஸ்சார்ஜ், அதுக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா? அட ஆமா மச்சி, மறந்தே போயிட்டேன். டேய், மாமனாருக்கு டிஸ்சார்ஜ்னு உனக்கு எப்படா? டேய், அங்கிள் எனக்கு 2 டேஸ்க்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. எனக்கு அன்னைக்கு டிஸ்சார்ஜ், எனக்கு ஒரு வீடு பார்த்து வைங்க சக்தி அப்படின்ட்டு எனக்கு எப்பயோ இன்ஃபார்ம் பண்ணிட்டாருடா. ஐயோ ஆமா மச்சி, ஏன்டா நேத்தே சொல்லிருக்கலாம்ல? நேத்து இல்ல முந்தா நேத்தே சொன்னாலும் உன் மண்டையில இருக்காது. ஏன்னா நீ தான் யமுனா மயக்கத்துல இருக்கியே, யமுனாவை தான் பார்த்துட்டு இருப்ப, யமுனாவோட அப்பாவை பாப்பியா? டேய் கொஞ்சம் மாமனாரையும் பாருடா, அப்பதான் பொண்ணை கட்டி வைப்பாரு. போடா மச்சி, உனக்கு ரொம்ப குசும்பு, இப்படியெல்லாம் என்ன போகல கூடாது. ஆமா, இன்னைக்கு என் மாமனாருக்கு டிஸ்சார்ஜ், அவரை கூட்டிட்டு இப்ப நம்ம எங்க போறோம்? டேய் அறிவு கட்டவனே, உன் மாமனார் கூட்டிட்டு எதனா ஒரு வீட்டுக்கு போகணும். வீடு பார்த்து வைன்னு உன் மாமனார் சொல்லியிருக்காரு. என்ன பண்ணலாம்? வீடு தானே பார்த்துட்டா போகுது, என் மாமனாருக்கு இல்லாத வீடா? டேய், என் பொண்டாட்டி என் மாமனாரும் பெரிய மாளிகையே பார்த்து வைப்பேன்டா நானு, நீ என்ன வீடுன்னு கேட்கிற? இதோ இப்பவே நான் ஃபோன் பண்ணி எதனா வீடு ரெடி பண்றேன். டேய் மச்சி, நீ அரண்மனையே ரெடி பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் வேண்டாம், இப்ப நான் சொல்றதை மட்டும் செய், அது போதும். இப்ப முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், உன் மாமனாரை டிஸ்சார்ஜ் பண்ணி கையோட கூட்டிட்டு உன் வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற உன்னோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போறோம். மச்சி என்னடா சொல்ற? என்னோட கெஸ்ட் ஹவுஸ் தான்? ஆமாண்டா, உன்னோட கெஸ்ட் ஹவுஸ்க்கே தான் அங்க கூட்டிட்டு போறோம். உன் மாமனாரையும் உன் பொண்டாட்டியும் அங்கதான் ஸ்டே பண்ண வைக்கிறோம். என்ன உனக்கு ஓகே தானே? அடே இந்த மாப்பிள்ள ஓகேவா? எனக்கு சந்தோஷம்டா. அவங்க அங்க இருக்கிறதுல எனக்கு டபுள் இல்ல ட்ரிபிள் மடங்கு சந்தோஷம்டா. ஆனா அதுக்கு அவங்க ஒத்துப்பாங்களாடா? டேய் மாமே, நீ ஓகேன்னு சொல்லிட்டல, அது போதும். அங்கிளை சம்மதிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நீ கவலையே படாத. அங்கிளும் யமுனாவும் உன் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் ஸ்டே பண்ண போறாங்க. இங்க பாரு, இது வரைக்கும் தான் என்னால கொண்டு வந்து விட முடியும். இதுக்கப்புறம் மற்ற விஷயத்துல நீ தான் பாத்துக்கணும், புரியுதா? சீக்கிரமா கல்யாணத்துக்கு நாளை குறிடா, ஓகேவா? மச்சி நீ எனக்கு தெய்வம் மச்சி. ஐயோ இங்க பாரு மச்சான், உனக்கு மட்டும் கல்யாணம் நடக்கட்டும், உன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்றேன் மச்சி, நீ கவலையே படாத. டேய், என் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான ஏற்பாடை நான் பாத்துக்கிறேன்டா. முதல்ல உன் கல்யாணத்துக்கான ஏற்பாடை நீ பாருடா, அது போதும். என் தங்கச்சி சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும்டா. ஐயோ மச்சி, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றதும் இல்லையோ, எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்றேன், நீ கவலையப்படாத.
டேய் வேணாடா, அப்படியே ஒரு பஞ்சு விட்டேன்னு வச்சுக்கேன். மவனு முதல்ல கல்யாணத்தை பண்ணுடா, அப்புறமா ஃபர்ஸ்ட் நைட்டை பண்ணுடா. பா ரொம்ப அவசரத்துல இருக்கான் போல இருக்கு. நான் எவ்வளவு பரவாயில்ல போல இருக்கே. அது நீயே சொல்லிக்கூடாது மச்சி, தங்கச்சி கிட்ட கேட்கணும். அப்பதான் தெரியும் நீ அவசரத்துல இருக்கியா இல்ல பொறுமையில இருக்கியான்னு. எனக்கு தெரியாது என் மச்சியை பத்தி. டேய் எனக்கே வாடா. அது சரி. டேய் டேய் என்னடா என்னமோ உள்ள ஒண்ணு வச்சு வெளியில பேசுற மாதிரி இருக்கு. டேய் அவசரம் எனக்கு கிடையாது, உனக்கு தான். ஆமா எங்க குழந்தை எதனா ஸ்கூலுக்கு போதா? டேய் மச்சி, உன் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ண வந்தா என்ன நீ டேமேஜ் ஆக்குற? உன்ன மச்சி மச்சி இங்க பாரு, நமக்குள்ள சண்டை வேணாம். வா வா, என் மாமனார் வெயிட் பண்ணுவாரு, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்டா. இப்ப போனா போட்டேன்னு விட்டுட்டு போறேன்டி. மாவானு உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு குமர் கஞ்சி தாண்டி உனக்கு. வா வா ஏறு. என்ன நீ ஓட்டுறியா நான் ஓட்டவா? கீய குடுறா, என் மாமனார் பார்க்க போறேன், சந்தோஷத்துல இருக்கிறேன்டா. குடு குடு, நானே ஓட்டுறேன். கீய குடுறி. அது சரிடா மச்சி, அது சரி. இனிமே யமுனாவை காலையில எழுந்ததுன்னு நைட்டு தூங்க போற வரைக்கும் வெச்ச கண்ணு வாங்காம பார்க்க போற. ஒரு ரொமான்ஸ் தான், டூயட் தான் மச்சி, கலக்க போற அப்படிதானே? போடா, வெக்கமா இருக்கு.
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான் நான் உயிரை தருவேன்டா. நீ வருவ தெரியும்டா, ஓ அருமை புரியும்டா, அட ஒளி மறைவில்லா நம்ம நட்புதான்.
ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லை.
ஐயோ முறைக்கிற ஆளுங்களே எதுக்கா இருக்கும்? என்னடி என்ன அப்படி பாக்குறீங்க? வாங்கடி எக்ஸாமுக்கு போலாம், டைம் ஆகுது. எப்படி எப்படி உனக்கு நாங்க பாக்குற மாதிரியா இருக்கும்? வேற மாதிரி தெரியல. அதானே எப்படி உங்களுக்கு நாங்க உன்னை சாதாரணமா பாக்குற மாதிரி தான் இருக்கோம். ஏண்டி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னை முறைச்சிட்டு இருக்கோண்டி. முறைக்கிறீங்களா? ஆமா, எதுக்குடி முறைக்கிறீங்க? நான் என்ன பண்ணேன்? எதுக்கு என்ன முறைக்கிறீங்க? ஏய் எருமை, நீ என்ன பண்ணல உன்னை நாங்க முறைக்காம இருக்கிறதுக்கு? ஏண்டி கொழுது மூஞ்ச பாரு நல்லா. நேத்து பார்க்குக்கு வரேன்னு தானே சொன்னேன், ஏன் வரல? எப்படி மேடம் வருவாங்க? மேடம் இப்பதான் ரொம்ப பிஸியா இருக்காங்களே, உனக்கு தெரியுதா இல்லையா நிவி? மேடம் நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட வேற எங்கேயோ டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் அதிகம். அப்பாடா, இதுதானா? ஓ இதுதானாடி. ஐயோ ஐயோ, ஏண்டி நான் வராம இருப்பேனா? நான் தான் நேத்தே சொல்லிட்டு போனல நிவி, இனி அக்கா வீட்டுல எதனா சொல்லுவாங்கன்னு. இனி அக்கா தான் வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் என்னால வர முடியல, நான் வீட்லயே இருந்துட்டேன்.
எப்படி எப்படி இனி அக்கா உன்ன வெளியில விடல, வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படிதானே? ஆமாண்டி. புழுவாண்டி புழுவாண்டி, மூஞ்ச பத்தியா நல்லா சோடா புட்டி. ஏண்டி இப்படி புளிவு தள்ளுற? ஐயோ மலர், நான் புழுவெல்லாம் இல்ல, சத்தியமா தான் சொல்றேன். இதுல இவளுக்கு சத்தியம் வேறடி. ஏய், இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. அவளை கும்மு கும்முன்னு கும்முனோண்டி இவளா. இருடி, இவளை போட்டு தள்ளுறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. எக்ஸாம் முடியட்டும், எக்ஸாம் முடிஞ்சது கையோட இவளை போட்டு தள்ளிட வேண்டியதுதான். பொய் பொய் வாயை திறந்தாலே பொய், சோடா புட்டி. எதுக்கு என்ன திட்டுறீங்க? உண்மை தானே சொல்றேன். எதுடி உண்மை? இனி அக்கா உன்னை அனுப்பல. இங்க பாரு, நீ நைட்டு 12:30 மணிக்கு தான் வீட்டுக்கே போய் சேர்ந்திருக்க. அது வரைக்கும் ஷாம் அண்ணா கூட ஊரை சுத்திட்டு மூஞ்சி பத்தியா நல்லா சோடா புட்டி. ஏண்டி எங்க கிட்ட என்னென்னலாம் மறைக்கிறாள் நீனு? ஆமா, என்னடி புது பழக்கம் இதெல்லாம்? பாருடி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அவ மூஞ்சி பாரு போன மாதிரி வச்சிருக்கா. ஆமா ஆமா, அதுதான் அவளுக்கு கை வந்த கலையாச்சு. ஏய் சொல்றி, நேத்து ஏன் பார்க்குக்கு வரல? ஆமா, நீயும் ஷாமானா எங்க போனீங்க? நான் ஒன்னும் போல, அவர் தான் கூட்டிட்டு போனாரு. இங்க பாரு, நான் பார்க்குக்கு வரணும்னு தான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் தான் சொன்னாரு, நான் நிவிக்கிட்டையும் மலர்கிட்டயும் பேசிட்டேன், அவங்க உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு அவர் தான் சொன்னாரு. ஆனா நீங்க என்னடானா என்னை இப்படி போட்டு திட்டிட்டு இருக்கீங்க. ஐயோடா, ஒன்னும் தெரியாத பாப்பாதாம்மா நீங்க. மூஞ்ச பத்தியா? ஆமா சொன்னாரு ஷாமனா எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க, யமுனா வரமாட்டா, யமுனா என் கூட தான் இருக்கா, நாங்க முக்கியமான வேலையா இருக்கோம், அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. அப்படி என்னடி முக்கியமான வேலை? வேற என்னடி வேலையா இருக்கும்? எல்லாம் அதுவாதான் இருக்கும். அதுனா எதுடி? அடிங்க ஒண்ணு எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறா பாருடி இவன். இங்க பாருடி சோடா புட்டி, வேண்டாம் நிறுத்துங்கடி. சும்மா சும்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க. அவன் என்னடானா என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கான், நீங்க என்னடானா என்ன திட்டுறீங்க. நான் என்னடி பண்ணுவேன்? இங்க பாரு, நானே வர வர கொஞ்ச நாள் பைத்தியமாயிட்டு வந்துட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள்ல என்னை நீங்க கொண்டு போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்து விடுவீங்க. அப்படி ஆயிட்டு இருக்கேன் தெரியுமா? ஏய் லூசு, எதுக்கு தேவையில்லாத பேசிட்டு இருக்கேன்? என்ன உன் பிரச்சனை? தெரியலடி, எனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலடி. இங்க பாரு, வெண்ணிலாக்காவது இதுதான் பிரச்சனைன்னு தெரியுதா? அதனால நம்மளால சால்வ் பண்ண முடியும்னு ஒரு தைரியமா இருக்கும். ஆனா எனக்கு நடக்கிறது என்னன்னு எனக்கே தெரியலடி. எனக்கு எது பார்த்தாலும் கோபமா வருது. யாராவது ஷாம் கிட்ட பேசினா ரொம்ப வெறுப்பா வருது. அவங்க யாரும் ஷாம் கிட்ட பேசக்கூடாது. அதுலயும் அந்த லல்லு அவங்க ஷாம் பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்களா, அவங்க நிக்கவே கூடாதுன்னு கோபமா வருது. நேற்று நைட்டு அவங்கள பாக்குறதுக்காக தான் இவன் கூட்டிட்டு போனான். போன இடத்துல அவன் பக்கத்துல இவங்க போய் நின்னாங்களா? அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க ஒன்னாதான் இருப்பாங்க. அதுக்கு உனக்கு என்ன? ஆமா, உனக்கு ஏண்டி வயிறு எரியுது? நீ தான் ஃப்ரெண்ட் ஆச்சே. ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டுன்ற இடத்துல இரு, அதை தாண்டி போகணும்னு நினைக்காத. ஆமா, என்ன ஆச்சு நேத்து? அது வந்து நிவி கேக்குறாளா, சொல்லு என்ன ஆச்சு? வந்து வந்து இழுத்தா என்ன அர்த்தம்? அந்த லல்லு இவன் பக்கத்துல போய் நின்னுச்சான். நான் எனக்கு கோபமா வந்துச்சான். அதனால நான் சொல்லுடி, என்ன பண்ண, என்னடி பண்ணி வச்ச? என்னடி ஏதாவது திட்டிட்டியா? அவங்கள ரொம்ப மோசமா என்ன திட்டிட்டியாடி? சேச்சே, நான் திட்டலாம் இல்லடி. அப்பாடா, நல்ல வேலை எதுவும் திட்டிலாம் வைக்கலாம். எங்க வீட்டுக்கு வரப்போற மருமகடி, எங்க வீட்டு மூத்த மருமக அவங்க தான் எனக்கு அக்காவா வரப்போறவங்க. நல்ல வேலை எதுவும் திட்டிலாம் வைக்கல. இல்ல இல்ல, நான் திட்டலாம் இல்ல. அதுக்கு பதிலா வேற என்ன பண்ண? ஓ, நீ கோச்சிட்டு வந்துட்டியா? இல்ல, அதுக்கு பதிலா அவங்கள பலார்னு அரைஞ்சிட்டேன்.
ஆகா ஆகா ஆகா.
என்னடி சொல்ற? அடிச்சிட்டியா? ஆமா, திட்டலாம் இல்ல, திட்டுனா ரொம்ப பெரிய தப்பு இல்ல, அதனாலதான் அடிச்சிட்டேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அடி பாவி, திட்டி இருந்தா கூட பரவாயில்லடி, மன்னிப்பு கேட்டு சரி பண்ணிருக்கலாம். அடிச்சிட்டு வந்துட்டு திட்டலாம் இல்ல, அடிக்க மட்டும் தான் செஞ்சேன்னு சொல்ற. ஏண்டி ராட்சசி, என்னடி பண்ற? என்ன, எதுக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு அதிர்ச்சி ஆகுறீங்க? அவங்க எதுக்கு ஷாம் பக்கத்துல போய் நின்னாங்க? எனக்கு கோபம் வந்தது, அதான் அடிச்சிட்டேன். அடிச்சதுக்கு நான் சாரியும் கேட்டுட்டேன், அவங்களும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாங்க. ஏய், இவ ரொம்ப டேஞ்சரஸ் ஆயிட்டாடி. யமுனா, நீ கொஞ்சம் தள்ளியே நில்லுமா, எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்க யாரும் ஷாம் அண்ணா பக்கத்துல நிக்கவே மாட்டோம். ஆமா ஆமா, நான் ஷாம் மாமா பக்கத்துல போக மாட்டேன். இனிமே ஷாம் மாமா மாமானே கூப்பிட மாட்டேன். போதுமாடி? அது போதும். நீ கூட அப்பப்ப மாமான்னு கூப்பிடும்போது எனக்கு வெறுப்பா வரும். நல்ல வேலை நீ ஏன் புரிஞ்சுக்கிட்ட. நீ இனிமே அப்படி கூப்பிடாத, சரியா? சரி சரி, வாங்க, எக்ஸாமுக்கு டைம் ஆகுது, நம்ம எக்ஸாம் எழுதலாம், வாங்கடி.
அடிப்போடி குறும்புக்காரி, அழகான கொடுமைக்காரி, முட்டு முட்டு முத்தம் தந்தால் பருவாயில்லை.
சொத்து நமக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு. பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல.
என்னடி சிரிக்கிறீங்க? சரி சரி வாங்க, எக்ஸாமுக்கு டைம் ஆகுது, நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்கடி. தெய்வமே நீ முன்னாடி போ தெய்வமே, நாங்க 4 அடி பின்னாடி தள்ளியே வரோம். பக்கத்துல வர பயமா இருக்குடி. சீச்சி உங்களால எதுவும் பண்ண மாட்டேன்டி. அதான் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அவன் பக்கத்துல போக மாட்டேன்னுட்டீங்கல்ல, அவளும் மாமான்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டால. அப்படி இருக்கும்போது நான் எதுவும் பண்ண மாட்டேன்டி, வாங்க போலாம். இல்ல இல்ல மச்சி, நீ முன்னாடி போ, நாங்க பின்னாடி 4 அடி கேப்லயே வரோம், அதான் எங்களுக்கு சேஃப். போமா? சரி வாங்க. ஏய், என்னடி நடக்குது இங்க? ஏதோ திட்டுவான்னு பார்த்தா அடிச்சு வச்சிருக்காடி. அதான் பாரு எப்படி இவளுக்கு தைரியம் வந்ததுன்னு தெரியலையே. அது சரி, ஷாம் மாமாவை அந்த அளவுக்கு இவ லவ் பண்றா. ஆனா அரமெண்ட்ல அத சொல்ல மாட்டேங்குது. இது எப்ப சொல்லும்னு தெரியல. அது சரிடி, இந்த அரமெண்ட்ல தான் வேணும்னு உங்க மாமா பேயா அலையறாருல. என்ன பண்ண, எங்க மாமாவுக்கு யமுனாங்கிற கிறுக்கு பிடிச்சிருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. ஆனா இவளுக்கும் ஷாமுங்கிற கிறுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா பைத்தியக்காரி சொல்ல மாட்டேங்கிறா. இவகிட்ட இருந்து எப்பதான் நம்ம அதை வர வைக்கிறதுன்னு தெரியல. ஆனா இது கூட நல்லா தாண்டி இருக்கு. பாவோண்டி அந்த லல்லு அக்கா எப்படி போட்டு அடிச்சிருக்கா பாரு, லூசு. முதல்ல அந்த அக்காவை பார்த்து சாரி கேட்கணும். கண்டிப்பா அவங்களுக்கு சாரி மட்டும் இல்ல, பெரிய தேங்க்ஸே சொல்லணும். நமக்காக வந்தாங்க நடிக்கிறதுக்கு. ஆனா இவ கை நீட்டி அடிச்சிருக்கா. அப்ப மேடம்க்கு ஷாம் அண்ணா மேல அந்த அளவுக்கு லவ், லவ்வோ லவ். நம்ம லவ்வெல்லாம் விட மிஞ்சிரும் போல இருக்கேடி. ஆமாண்டி, இவ குரு அண்ணாவை அந்த அளவுக்கு லவ் பண்ணாலான்னு எனக்கு தெரியல. ஆனா ஷாம் மாமாவை ரொம்ப லவ் பண்றா. ஆனா கிறுக்கி சொல்ல மாட்டேங்கிறா. அவளுக்கு தெரியுது, பட் சொல்ல மாட்டேங்கிறா. இல்ல தெரியலையானு புரியலடி எனக்கு. பாப்போம், அவளே சீக்கிரம் சொல்லிடுவா. ஷாமனா லேசுப்பட்டவர் இல்ல, எப்படியும் அவகிட்ட இருந்து காதல வாங்கிடுவாரு, வாங்காம விட மாட்டாரு. அது என்னமோ கரெக்டு தாண்டி. ஏய் சரி வா, டைம் ஆகுது போ.